எல்லாருக்கும் வணக்கம். neduvasal மக்களுக்கான விவசாயத்தை அழிக்கிறதான ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு எதிராக போராடி அதுக்காக கைது செய்யப்பட்ட 7 பேர்ல நானும் ஒருத்தங்க. அவங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அந்த 7 பேர்ல ஒருத்தர் கார்த்தி நாளைக்கு சிறையிலிருந்து விடுதலை ஆகிறாரு. காலையில 10 மணிக்கு அரியலூர்ல இருக்கிற சிறுவர் சீர்திருத்த பள்ளி முன்னாடி வாய்ப்பு இருக்கிற எல்லா தோழர்களும் கண்டிப்பா வந்து கலந்துக்கணும் அப்படின்றத உங்க எல்லார்கிட்டையும் ஒரு கோரிக்கையா வச்சுக்கிறோம். இன்னொன்னு, ஹைட்ரோ கார்பன் திட்டம் மட்டும் இல்ல, நம்மளோட மத்திய அரசாகட்டும் மாநில அரசாகட்டும் தொடர்ந்து மக்களுக்கு எதிரான இயற்கையை அழிக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே ஒவ்வொரு திட்டங்களையுமே எப்படிப்பட்ட எதிர்ப்புகள் வந்தாலும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதை எதிர்த்து நாம எல்லாரும் போராடல அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட ஃபியூச்சர் அப்படின்றது எதிர்பார்க்கவே முடியாது. சோமாலியா நாட்டுக்கும் நம்மளோட இந்தியாவுக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லாத நிலைமை வர்றதுக்கு ரொம்ப நாட்கள்லாம் இல்ல. வாய்ப்பு இருக்கிற தோழர்கள் எல்லாருமே நாளைக்கு காலையில 10 மணிக்கு அரியலூர் சிறுவர் சீர்திருத்த பள்ளி முன்னாடி கூடலாம். 19 வயசுல மக்களுக்காக போராடிட்டு சிறைக்கு போன தோழரை வரவேற்கிறதுக்காக ஒன்றிணைவோம். சுவாதி எங்களோட அரெஸ்டான மற்ற ஒரு பெண் தோழர் வெள்ளிக்கிழமை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவங்க வர்றதுக்கான தகவலை வியாழக்கிழமை நாங்க சொல்றோம். நன்றி.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.